நீண்ட நேர வேலைக்கு பின்னர் களைப்பாக வீடு திரும்பிய நிலேஷ் அவரது மனைவி தங்களது மகன் அர்ஜுனின் தேர்ச்சி அறிக்கை அட்டையை வாசித்துக் கொண்டிருப்பதை கண்டார். மகன் பாடசாலை இறுதி தவணை பரீட்சையில் அதிக பாடங்களில் சித்தி அடையாததை தேர்ச்சி அறிக்கை காட்டியது. நிலேஷ் அர்ஜுனின் எதிர்காலம் குறித்து கவலைப்பட்டதுடன் அவன் தேர்ச்சி பெற படிப்பில் உரிய கவனம் செலுத்தாமல் எப்பொழுதும் வெளியே விளையாடிக் கொண்டிருப்பதை கண்டு விரக்தி அடைந்தார். அர்ஜுன் தனது நண்பர்களுடன் சேர்ந்து சைக்கிள் ஓடிவிட்டு வீடு திரும்பிய போது நிலேஷ் அர்ஜுனை திட்டியதுடன் அதிக மதிப்பெண்களை பெறாவிட்டால் அவனுடைய சைக்கிளை பறித்து வைத்து விடுவேன் என்றும் மிரட்டுகிறார். அன்று மாலை நிலேஷின் சிறுபராய நண்பரான பந்துல அவரை சந்திக்க வருகிறார். அவரிடம் அர்ஜுன் சரியாக படிக்காமல் இருப்பது தனக்கு கோபத்தை ஏற்படுத்தியிருப்பதாக நிலேஷ் கூறுகிறார். பந்துல பாடசாலை காலத்தில் சிரமப்பட்ட போது எவ்வாறு நிலேஷ் தான் படிப்பதற்கு உதவினார் என்பதை நினைவு கூர்ந்தார். இதை செவிமடுத்த பின்னர் அர்ஜுனுக்கு எவ்வழிகளில் தான் உதவி செய்யலாம் என நிலேஷ் சிந்திக்க தொடங்குகிறார். அர்ஜுனுக்கு உதவ அவர் என்ன செய்யலாம் என நீங்கள் நினைக்கிறீர்கள்? அர்ஜுனுடன் பேசுவதற்கு முன்னர் நிலேஷ் தன்னை அமைதிப்படுத்த ஒரு நிமிட தேநீர் இடைவெளியை எடுத்துக்கொண்டு அவர் அர்ஜுனை பார்த்து கத்தாமல் மாறாக ஒரு ஆக்கப்பூர்வமான கலந்துரையாடலை மேற்கொள்ள முடியுமா? நிலேஷ் அர்ஜுனை அமைதியான முறையில் அணுகி தான் அவனை பற்றி எந்த அளவிற்கு கவலைப்படுகிறேன் என விளக்க முடியுமா? தனது மோசமான மதிப்பெண்களை பற்றி அர்ஜுன் எவ்வாறு உணர்கிறான் என்பதையும் அதற்கு அவன் என்ன செய்ய விரும்புகிறான் என்பதையும் கேட்டறிய முடியுமா? நிலேஷ் தனது பாடசாலை அனுபவங்களை உள்வாங்கி அர்ஜுன் அந்த சிரமத்தை எதிர்கொள்ளா வண்ணம் தினசரி படிக்கும் பழக்கத்தை உருவாக்கி பாடத்திட்டத்தை முறையாக முடிக்க உதவ முடியுமா? நண்பர்களுடன் நேரம் செலவிடுவது அர்ஜுனுக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை ஒப்புக்கொண்டு படிப்புக்கு செலவிடும் நேரத்தையும் விளையாடுவதற்கான வாய்ப்புகளையும் சமநிலையில் பேண இவற்றுக்கான பிரத்யேக நேரங்களை நிர்ணயிப்பதன் மூலம் நிலேஷ் அவனுக்கு உதவ முடியுமா? நிலேஷ் அவ்வப்போது அர்ஜுனின் முன்னேற்றத்தை கண்காணித்து அவன் தனது கற்றலை மேம்படுத்திக் கொள்ள அவரது ஆதரவை அதற்கேற்றவாறு தந்துதவ முடியுமா? நீங்கள் நிலேஷாக இருந்தால் அர்ஜுனுக்கு உதவ இவற்றில் எதை செய்வீர்கள்? சிரமங்களை எதிர்கொள்ளும் பிள்ளைகளுக்கு உதவ பெரியவர்களாக நாம் செய்யக்கூடியது எந்த ஒரு கடினமான சூழ்நிலையையும் சமாளிக்கும் வண்ணம் பிள்ளைகளின் திறனை வளர்ப்பதாகும்.
வெறுமனே என்ன செய்ய வேண்டும் என்று சொல்வதற்கு பதிலாக அவர்கள் தேர்ச்சி பெறும் வண்ணம் சரியானதை செய்வதற்கு தேவையான திறமைகளை வளர்க்க அவர்களுக்கு உணர்வு பூர்வமாக உதவுவது நமது பொறுப்பாகும்.